பெங்களூருவில் ஆட்டோ ஓட்டுநரை காலணியால் தாக்கிய பெண் சாப்ட்வேர் இன்ஜினியர் சம்பந்தப்பட்ட ஆட்டோ ஓட்டுநரிடம் மன்னிப்பு கேட்ட காட்சிகள் வைரலாகி வருகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாரதிராஜா வழங்க கேட்கலாம். பாரதிராஜா, வணக்கம். என்ன நடந்தது, எதற்காக அவர் மறுபடியும் மன்னிப்பு கேட்டிருக்கிறார், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இந்த சம்பவம் முதல்ல கடந்த சனிக்கிழமை ஆரம்பிக்குது. சனிக்கிழமை பெங்களூர்ல ஆட்டோல பயணம் செய்த ஒரு வடமாநில பெண் ஆட்டோ ஓட்டுநருடன் வாக்குவாதத்துல கட்டணம் தொடர்பான வாக்குவாதமாக தொடங்கி அது வேறு விதமாக மாறி இருக்கிறது. அந்த வாக்குவாதத்தின் போது ஆத்திரத்தில் அந்த பெண் தனது காலணியை கழற்றி அந்த ஆட்டோ டிரைவரை தாக்குகிறார். கடுமையான சொற்களை பயன்படுத்தி திட்டுகிறார். இந்த வீடியோவை இந்த சம்பவங்களை எல்லாம் அந்த ஆட்டோ டிரைவர் தனது செல்போனில் படம் பிடிக்கிறார். அது சமூக வலைதளங்களில் வெளியான உடனேயே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது, வைரலாக பரவியது. அது மட்டும் இல்ல, அந்த ஆட்டோ ஓட்டுநர் இந்த வீடியோவுடன் சென்று காவல் நிலையத்தில், அமிர்தல்லி காவல் நிலையத்தில் சென்று புகார் அளித்தார். உடனடியாக அந்த பெண் காவல் நிலையத்துக்கு வரவழைக்கப்பட்டார். தனது கணவனுடன் வந்திருந்தார். இருவரும் சேர்ந்து மன்னிப்பு கேட்டார்கள். தான் அன்றைய தினம் வேறு ஒரு விஷயத்தில் அழுத்தத்தில் இருந்ததாகவும் அந்த அழுத்தத்தை கோபமாக ஆட்டோ டிரைவர் மீது காட்டிவிட்டதாகவும் தனக்கு கன்னடா மீதும் கன்னட மொழி மீதும் நல்ல பற்று இருப்பதாகவும் இது தெரியாமல் எதிர்பாராமல் நடந்த ஒரு சம்பவம், அதற்காக மனம் வருந்தி நான் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என்று கை கூப்பி மன்னிப்பு கேட்டார். அதாவது ஆத்திரத்தில் செய்த ஒரு சிறு தவறு எவ்வளவு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது என்பதற்கு இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டு.
An incident happened. It was not an intentional thing which we did. So I apologize, and I'm pregnant. I also got a joke. So that is what I was thinking, that if I got a miscarriage, so what will happen? So there's no hatred for the Kannada people or the Kannada language or anything.
And auto drivers.
We love Bangalore, we love the culture, we love the people.
We are staying here for since 3 years.
I apologize. And we apologize.
3 साल से रह रहे हैं।
There is no,
हम लोग को बहुत पसंद आता है। हम लोग अपने होम टाउन जाना नहीं पसंद करते हैं क्योंकि हम लोग को वहां पे हम लोग को नहीं अच्छा लगता।
so there is nothing wrong. So if whatever has happened, we apologize.
हम लोग यहीं रहते हैं। We respect every auto driver, cab driver और
Yeah, so we respect every auto drivers.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.